வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம தொடர்ந்து வந்து அபிராமி அந்தாதியை வந்து அபிராமி அருளிச்சது அபிராமி அந்தாதி தொடர்ந்து நம்ம சேனல்ல பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆடி மாசம் உங்களோட பேராதரவுனாலையும் ஆத்தாவோட அருளாசினாலும் நம்ம நல்லபடியா முடிச்சிட்டோம் நம்ம சேனல்ல. இப்போ வந்து மக்கள் கேட்டதுனால திரும்பவும் வந்து ஒரு பிரச்சனையை வச்சு அதுக்கு எத்தனை பாடல்கள் சொல்லுங்க, எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், நாங்கள் அதை தினந்தோறும் பாராயணம் பண்றோம். அதே மாதிரி நூறு பாடல்களும் மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையும் பாராயணம் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் நல்ல விஷயம்தான். ஏன்னா எல்லாருக்கும் நேரம் இருக்காது இல்லையா? அதனால ஸோ ரொம்ப நல்ல விஷயம். அதனால இப்போ நான் வரிசையா சொல்லிக்கிட்டே வரும்போது முதல்ல பக்தியிலேருந்து ஆரம்பிச்சு, அப்புறம் நினைச்சது எப்படி நினைச்சது வேண்டணும்னா அதுக்கு என்ன பதிகம், அப்புறம் மன அமைதி பெற, அப்புறம் மன ஒருமைப்பாடு அடைய, அப்படியே வரிசையா வந்து அப்புறம் ஆஹ் இப்ப வந்து நோய் விலக அதுக்கு தான் ரெண்டு பாடல் தான், இருபத்தி நாலு இருபத்தி ஏழு. என்னங்க இந்த ரெண்டே பாடல் தானேன்னு கேட்டா அப்படி இல்லை. நமக்கு சகல செல்வங்களும் வேணும்னா அதுல எல்லாமே அடக்கம் தானே. நோய் வரும் போகும், பனி, பகைமை, பொறாமை எல்லாம் வந்து போகும் இல்லையா? அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஸோ நூறு பாடல் பாடும்போது எல்லாமே நடந்துரும். இதை நீங்க பண்ணா அந்த நோய் விலகும். பாருங்க, மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிப்புனைந்த அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியே ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. எவ்வளவு அழகா சொல்ல பாருங்க. மணி, நீதான் வந்து மணி உலகத்துக்கு, அதாவது ஆபரணங்கள் வந்து நவரத்தனங்கள்ல மாணிக்கமும் ஒண்ணு இல்லையா? அந்த மாணிக்க மணியாக ஒளிர்பவளும் நீ, அதிலிருந்து வரக்கூடிய ஒளியும் நீ. ஒளிரும் மணிப்புனைந்த அணியே, அந்த மாணிக்கத்தை யார் அணிஞ்சிருக்கா? ஆத்தாதான் அணிஞ்சிருக்கா. அது இல்லாம என்ன சொல்லிருக்க பாருங்க, அணியும் அணிக்கு அழகே. சாதாரணமா பார்த்தா மாணிக்கம் அழகான ஒரு ஆபரணம் தான். ஆனா அதை உன்னிடம் அணிவிக்கும் போதுதான் அந்த அணிகலன்களுக்கே ஒரு அழகு வருது. அந்த லைன் தான் நமக்கு பார்க்க வேண்டியது. அணுகாதவர்க்கு பிணியே. அணுகாதவர்னா என்ன? உன்னுடைய திருவடி பாதத்தை தொடாதவர்கள், திருவடி பாதத்தை வேண்டாதவர்கள், திருவடி பாதத்தை பணியாதவர்களுக்கு நீ என்ன கொடுப்பியா? பிணி. பிணினா என்ன? நோயை கொடுப்பாளாம். ஆனாலும் அவதான தாய், நோயை கொடுத்தாலும் என்ன கொடுக்கணும்? அவதானே மாற்று மருந்து கொடுக்கணும். அடுத்த வரியில சொல்றா பாருங்க, பிணிக்கு மருந்தே, பிணியை கொடுப்பவளும் நீ. ஏன்னா நம்ம தப்பு செஞ்சா அம்மா நமக்கு தண்டனை கொடுப்பால, அப்படிதான் இதை நீங்க எடுத்துக்கணும். ஆஹா, கடவுள் கூட நம்மளை தண்டிப்பாங்கன்னா எஸ், எல்லாமே தப்பு கேத்தது உண்டுதான். பிணிக்கு மருந்தே, அந்த பிணிக்கு மருந்தும் கொடுத்தா. அவ யாரு? அமரருக்கு பெருவிருந்தே. பெருவிருந்துன்னா அமிர்தம். அந்த அமிர்தத்துக்கும் அவள்தான் தலைவி, அவள்தான் அமிர்தத்தை. ஏன்னா மக்களுக்கு எப்படி மருந்தை கொடுக்குறாளோ அமரர்களுக்கும் என்ன கொடுப்பா அவ? அந்த பெருவிருந்துன்னா அமிர்தத்தை கொடுப்பாள். பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. எவ்வளவு அழகா சொல்றா பாருங்க. இவ்வளவு இருக்கிற உன்னை நான் பணிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஏன் இன்னொரு கடவுளோட திருவடி பாதத்தை பிடிக்கணும்? எனக்கு தேவையில்லையே. உலகத்துக்கே நீ அன்னையா இருக்கிற நீ உலகத்து பொருள்கள் இருந்து மாணிக்க பொருள்கள் இருந்து அனைத்துக்கும் தலைவியாக இருக்கும் நீ பிணியும் கொடுக்கிறாய், பிணிக்கு மருந்தும் தருகிறாய், அமரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அமிர்தத்தையும் நீ அரு கொடுக்கிறாய் என்ற போது நான் ஏன் இன்னொரு கடவுளை போய் பணியணும்? ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. எவ்வளவு அழகா அற்புதமா சொல்றாரு பாருங்க. இந்த பாடல்ல ஏன் நோய்க்கு விலகணும்னா பிணிக்கு மருந்துன்னு இதுல ஒரு வார்த்தை வரும் இல்லையா? அதனாலதான் இந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணும்போது நமக்கு ஏதாவது பிணியோ இல்லை நம்ம பரம்பரையில ஏதாவது இருந்தாலோ அது அப்படியே விலகி ஓடிவிடும். அதனாலதான் இந்த ரெண்டு பாடல்களை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கிற அபிராமி பட்டர். அதோட பொருளும் பலனும் இதுதான். நீங்க வந்து திருக்கடையூர், சரி அடுத்த பாடலை பார்த்துட்டு அப்புறம் பாடுவோம். இருபத்தி ஏழு, மனநோய் அகல. மனநோய்னா நோய்களை ரெண்டு விதங்க. மனதுக்குள்ளே புழுகிட்டு இருக்கிறது ஒண்ணு, இன்னொன்னு வெளியில உடம்பு வழியா நமக்கு அதை வந்து வெளியில சரீரத்துல காட்டக்கூடியது. எதுவாக இருந்தாலும் அகலும். உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைந்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவது. எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. உடைத்தனை வஞ்ச பிறவி. அபிராமி பட்டர் பாத்தீங்கன்னா எல்லா பாடல்களும் என்னோட வஞ்ச பிறவியை வந்து நீ உடைச்சிடு உடைச்சிடுங்க. அது என்ன வஞ்ச பிறவினா பிறவி பிணி. அதாவது போன ஜென்மம் எடுக்க சொன்னா எடுத்தேன், அதுக்கு முந்தின ஜென்மம் மனித ஜென்மம் எடுத்தேன், இப்படியே எடுத்துட்டு வரேன். எனக்கு அந்த பிறவி பிணியை உடைச்சிடு, எனக்கு வேண்டாம், உன்னோட பத்ம பாதம் பிடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு எந்த பிறவியும் வேண்டாம். சில பாடல்களை சொல்லியிருப்பார், நம்மளும் அதை பாராயணம் பண்ணியிருக்கோம், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுதான் சொல்ல வர எடுத்தோன்ன பிறவி பிணியை உடைச்சிடு. உள்ளம் உருகு அன்பு படைத்தனை. உன்னை உள்ளம் உருகி உன்னை வழிபடக்கூடிய இந்த அன்பை எனக்கு நீ கொடுத்தவ நீ, ஓகே, அதனால தானே என்ன நீ அடியாரா ஏத்துக்கிட்ட. பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை. எவ்வளவு இதுவா இருக்கார் பாருங்க அவருக்கு ஆசை. உன்னுடைய பத்ம பாதத்தை சூடுற பணி செய்யற வேலையை எனக்கு மட்டும் நீ கொடு, வேற யாருக்கும் கொடுத்துறாரு. எவ்வளவு வந்து சுயநலமா. இந்த சுயநலத்துல வந்து நீங்க அப்படி எடுத்துக்கூடாது. அவருக்கு அம்பாள் மேல எவ்வளவு பெரிய வந்து பிரியம், அந்த வழிபாடு இருந்தா இப்படி சொல்லியிருப்பாரு. யுகயுகமா உன்னுடைய பத்ம பாதத்தை தொடர வேலையை மட்டும் எனக்கு கொடு. நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் என் அருட்புணலால் துடைத்தனை. என் நெஞ்சத்துல இருக்கிற வஞ்சம், பொறாமை, பகைமை எல்லாத்தையும் நீ என்ன பண்ண, தொடச்சி எடுத்துரு. சுந்தரி இப்படிலாம் செஞ்ச சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. எப்படி சொல்ற முடிக்கிறார் பாருங்க. என்ன வஞ்ச பிறவியே எடுத்த உன் அருட்புள்ளா உன்னோட அருட்கடலால என்னை ஆட்கொண்டு விட்டாய். எனக்கு எந்த பிறவியும் வேண்டாம். இனிமே யுக யுகமா நான் இருந்தாலும் உன்னுடைய பத்ம பாதத்தை சேவை செய்யற பணி மட்டும் எனக்கு கொடு. இப்படி கொடுக்கிற உன்னை விட எனக்கு வேற என்ன வேணும்? உன்னுடைய அருளை நான் என்னன்னு சொல்லுவேன் அப்படின்ட்டு அழகா அற்புதமா சொல்றாரு. இந்த பாடல்ல ஏன் நோய்னா மனநோய் இது. அவருக்கு என்ன வேணும்? மனதில் அவர் என்ன நினைக்கிறாரு? அம்பாளுக்கே காலங்காலமா சேவடி செய்யணும், அவ்வளவுதான். இதுதாங்க திருக்கடையூர். நீங்க வந்து எப்பயாவது எப்படி காசி ராமேஸ்வரம் இப்படிலாம் சொன்னா திருக்கடையூருக்கு பல புகழ்கள் இருக்குங்க. பல புராணங்கள் பல வரலாறுகள் நிகழ்ந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா திருக்கடையூர் தான். அமிர்தத்தை எடுத்து வச்ச ஊர் அது. அப்புறம் இவருக்கு அம்பாள் வந்து பௌர்ணமிய அமாவாசையை பௌர்ணமியா மாத்துனது, மார்கண்டேயருக்கு என்றும் பதினாறுன்னு சொல்லிட்டு வரம் கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம யம தர்மராஜாவுக்கு வந்து பஸ்மம் பண்ண இடம். இப்படி பல வரலாற்று சார்ந்த நிகழ்வுகள் நடந்த இடம். அதே மாதிரி இன்னும் அந்த சிவலிங்கத்துல அவருக்கு அந்த இது போட்டிருப்பார்ல பாசக்கயிறு, அந்த வடு இன்னமும் இருக்கு. இதெல்லாமே தெய்வங்கள் அவர்களுடைய காலடி தடங்கள் பதைந்த இடம். இந்த இடத்த நம்ம மிதிச்சாலே நமக்கு வந்து நம்மளோட பிறவி பிணி இல்லை, இந்த ஜென்மம் இல்லை, போன ஜென்மத்தை செஞ்ச பாவம் எல்லாத்தையும் தொடச்சி எடுத்து நமக்கு வாழ்க்கையை வந்து ஒரு புதுப்பிச்சு கொடுத்துருவாங்க. பெரும்பாலும் நீங்க சிவன் கோயிலுக்கு போனாலே அந்த ஒரு இது இருக்கு. நீங்க ரெண்டு மூணு இருக்கு. இப்ப திருவண்ணாமலை கிரிவலம் வரும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த இடுக்கு பிள்ளையார் கோயில்களை அந்த சின்னதா உள்ள போயிட்டு வருவாங்கன்னுவாங்க. அப்படி வரும்போது இந்த பிறவில செஞ்ச பாவம் போன பிறவில செஞ்ச பாவம்னு சொல்லிட்டு நம்ம புது குழந்தையா உருவா உருவெடுத்து வர்றதா ஐதீகம் அந்த இடுக்கு பிள்ளையார் கோயில்ல வரும்போது. ஸோ அந்த மாதிரி சிவன் கோயிலுக்கு போனாலே அது ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அதே மாதிரி காஞ்சிபுரத்துல கூட கைலாசநாதர் கோயில்ல பாத்தீங்கன்னா கீழே இறங்கி உள்ள போய் அந்த இன்னொரு பக்கமா வெளியில வரணும். அப்பவும் உங்களோட இந்த பிறவி பிணி போகும். அப்படிதான் அதோட வரலாறும் சொல்லப்பட்டிருக்கு. அன்பர்களே, கண்டிப்பா அபிராமி அந்தாதி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறனால தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நல்ல வியூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நற்செய்தி, நம்ம சேனல் ஆரம்பிச்சு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கடந்து போய்கிட்டு இருக்கோம். அது உங்களுடைய தனிப்பெரும் கருணைனால்தான். மத் அது மட்டும் இல்லாம என் அப்பன் முருகனோட ஆசீர்வாதம், அம்பாள், அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதமும் இல்லாம இது நடக்க வாய்ப்பே இல்லை. உங்களுடைய பேராதரவு ரொம்ப முக்கியம். தொடர்ந்து ஆதரவளிங்க. நன்றி, வணக்கம்.